இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வெளிப்படுத்தல் புத்தகம் 20வது அதிகாரத்தில் அர்மெகதோனில் நடைபெறவிருக்கும் மாபெரும் போருக்கு பிறகு பூமியில் வரவிருக்கும் 1000 வருட அரசாட்சியை பற்றிய ஒரு அருமையான பதிவை நாம் பார்க்கலாம். இந்த 1000 ஆண்டுகளில் சாத்தான் டாட்டாரிஸ் எனப்படும் நரகத்தில் அடைக்கப்படுவான் என்றும் தேவனாகிய இயேசு கிறிஸ்து ஆட்சி செய்வார் என்றும் அப்போஸ்தலனாகிய யோவான் கூறுகிறார். இறையாட்சி என்பதால் பாவமோ வஞ்சகமோ அங்கு இருக்காது. இயேசு கிறிஸ்து தலையாகவும் உலக நாடுகள் சரீரமாகவும் இருப்பார்கள். இஸ்ரவேல் தலைமை தேசமாகி உலகில் உள்ள மற்ற நாடுகள் அதற்கு சேவை செய்யும். இதை மத்தேயு 25வது அதிகாரம் 32வது வசனத்தில் பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவுடன் இருந்த 12 சீஷர்களுக்கு 12 சிங்காசனங்களில் அமர்ந்து இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களை நியாயம் தீர்க்கும் மரியாதை கொடுக்கப்படுகிறது. இதை வெளிப்படுத்தல் 20வது அதிகாரம் 4வது வசனம் மற்றும் லூக்கா 22வது அதிகாரம் 28-30வது வசனத்தில் வாசிக்கலாம். இயேசு கிறிஸ்து இந்த 1000 வருட ஆட்சியில் செம்மறியாடு மற்றும் வெள்ளாடு நாடுகளை பிரித்து நியாயம் தீர்ப்பார். செம்மறியாடு நாடுகள் இஸ்ரவேலை ஆதரித்தவை மற்றும் வெள்ளாடு நாடுகள் இஸ்ரவேலை பற்றி ஒருபோதும் கவலைப்படாதவை. மத்தேயு 25 கவனமாக படித்தால் இதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சாத்தானின் விளைவாக வரும் ஆக்கிரமிப்பு இல்லாததால் விலங்குகளின் நடத்தையில் மாற்றம் ஏற்படும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி குறிப்பிடுகிறார். ஏசாயா 65:25 வசனம். அதே தீர்க்கதரிசி 1000 வருட அரசாட்சியின் போது சூரியனின் வெளிச்சம் ஏழத்தனையாக அதிகரிக்கும் என்றும் கூறியிருக்கிறார். ஏசாயா 30வது அதிகாரம் 26வது வசனம். பூமியில் இந்த 1000 ஆண்டுகளில் ஆயுள் நீடிக்கும். ஏசாயா 65வது அதிகாரம் 20வது வசனம். வாழ்க்கை நிலைமைகள் மீண்டும் ஏதேன் தோட்டம் போல இருக்கும், அதாவது மகிழ்ச்சியின் தோட்டம். இதை யோவேல் 3வது அதிகாரம். இறுதியாக ஏசாயா 11வது அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து 9வது வசனத்தின்படி இந்த 1000 ஆண்டுகளில் பூமியில் போர் இருக்காது, அமைதி மட்டுமே நிலவும். நாம் பரிசுத்தத்தோடும் ஆயத்தத்தோடும் காத்திருந்து இயேசு கிறிஸ்து வரும் பொழுது எடுக்கப்பட்டு அவரோடு கூட இந்த 1000 வருட அரசாட்சியில் வருவோமாக. ஆமேன்.
ஆயிரம் வருட அரசாட்சியே, பரிசுத்தவான்களின் ராஜ்யமே, பரமபிதா வேதவாக்கிதே, பசுமை பொற்காலம் வருகின்றதே. பரமபிதா வேதவாக்கிதே, பசுமை பொற்காலம் வருகின்றதே. ஆயிரம் வருட அரசாட்சியே.
பசுவும் கரடியும் குடிமேயுமே, புலியும் வெள்ளாடும் படுத்திருக்கும். பசுவும் கரடியும் குடிமேயுமே, புலியும் வெள்ளாடும் படுத்திருக்கும். ஒருமித்து நடக்கும் காளையும் சிங்கமும் ஒரு சிறு பையனே நடத்திடுவான். ஒருமித்து நடக்கும் காளையும் சிங்கமும் ஒரு சிறு பையனே நடத்திடுவான். ஆயிரம் வருட அரசாட்சியே.
இடுக்கண்கள் தீங்கு இளைப்பாரில்லை, இகத்தில் கர்த்தாவின் மகிமை தங்கும். இடுக்கண்கள் தீங்கு இளைப்பாரில்லை, இகத்தில் கர்த்தாவின் மகிமை தங்கும். குழந்தையின் கரங்கள் பாம்பின் மண் புதரில் கலங்கம் பயமின்றி விளையாடுதே. குழந்தையின் கரங்கள் பாம்பின் மண் புதரில் கலங்கம் பயமின்றி விளையாடுதே. ஆயிரம் வருட அரசாட்சியே, பரிசுத்தவான்களின் ராஜ்யமே, பரமபிதா வேதவாக்கிதே, பசுமை பொற்காலம் வருகின்றதே. பரமபிதா வேதவாக்கிதே, பசுமை பொற்காலம் வருகின்றதே. ஆயிரம் வருட அரசாட்சியே.